ஒற்றை கொம்பன் கொம்பன் சிறுகதை சிறுகதை. சின்ராசு சின்ராசு பெரிய பள்ளத்தை பள்ளத்தை தோண்டினான். இருபது இருபது அடி இருபது அளவில் அந்த பள்ளம் பள்ளம் இருக்கும் அமைத்துக் கொண்டான் கொண்டான். ஆழம் ஆழம் அதே அளவு அதே அளவு நான்கு நான்கு கூலியாட்களை உதவிக்கு உதவிக்கு வைத்துக் கொண்டு இன்று எப்படி எப்படியும் ஒற்றை கொம்பனை கொம்பனை பிடித்து விட வேண்டும் விட வேண்டும் சின்ராசு சின்ராசு சொல்லிக் கொண்டான் சொல்லிக் கொண்டான். மனசு மனசு கனன்றது கனன்றது. நெருப்பு ஜுவாலை ஜுவாலை அவன் கண்களில் எரிந்து அனலை கனலை கக்கிற்று. அருகில் அருகில் கரும்பு தோட்டத்தை தோட்டத்தை பார்த்தான். பாதி வயல் கரும்பு கரும்பு ஒற்றை கொம்பனால் நாசம் நாசம் செய்யப்பட்டிருந்தது. ஒற்றை கொம்பன் கொம்பன் என்பது அந்த மலைப்பகுதியை அழித்து அழித்து கொண்டிருக்கும் ஒரு யானை ஒரு யானை மத யானை மத யானை ஒற்றை தந்தத்துடன் மதம் பிடித்து அலைந்து அலைந்து கொண்டிருக்கும் யானை. வேறொரு வேறொருடன் சண்டையிட்டு சண்டையிட்டு அதன் ஒரு அதன் ஒரு தந்தம் தந்தம் உடைந்து விட்டதாக விட்டதாக கூறப்படுகிறது. கொல்லிமலையை மலையை அடிவார அடிவார பகுதியில் விவசாய நிலங்கள் நிலங்கள் ஒற்றை கொம்பனால் நிர்மூலமாக்கப்பட்டிருந்தது. கரண்ட் வைத்து விலங்குகளை கொல்வது என்பது அரசாங்க சட்டப்படி குற்றமாகும் குற்றமாகும். என்ன செய்து செய்து கொட்டத்தை ஒழிக்க முடியும் முடியும் என்று தெரியாமல் தெரியாமல் திணறிக் கொண்டிருந்தார்கள் அந்த பகுதி விவசாயிகள் விவசாயிகள். நான்கு வருடத்து வருடத்திற்கு முன்பு ஒரு கரும்பு வயலை அழித்துக் கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் போது பார்த்து கூச்சலிட்ட காட்டுக்காரனை மிதித்தே கொன்று கொன்றுவிட்டது. போன வருஷம் வருஷம் காட்டை காட்டை பார்க்க வந்தவர்கள் வந்தவர்களை சுழற்றி தரையில் தரையில் அடித்தது. இந்த வருஷம் வருஷம் ஆரம்பத்திலிருந்தே ஒற்றை கொம்பனின் அராஜகம் அராஜகம் அதிகமாக அதிகமாகத்தான் இருந்தது. பண்ணையார் பண்ணையார் கவுண்டர் வாழை வாழைத்தோட்டம் இரண்டு ஏக்கரை அழித்து நாசம் நாசம் செய்தது. கரும்பு தோட்டத்துக்குள் புகுந்து மூன்று நாள் வெளியே வரவே வரவில்லை. மூன்று நான்கு ஏக்கர்களில் வட்ட வட்டமாக கரும்புகளை நாசம் நாசம் செய்து கடித்து மென்று வைத்து வைத்திருந்தது. பண்ணையார் பண்ணையார் கவுண்டர் கவுண்டர் சின்ராசு சின்ராசுவிடம் தீர்மானமாக தீர்மானமாக சொல்லிவிட்டார், ஒற்றை கொம்பனை கொம்பனை தீர வேண்டும் தீர வேண்டும் என்று. சுப்பு கவுண்டர் மனைவி மனைவி இறந்து ஆறு ஏழு வருடங்கள் முடிந்து முடிந்து விட்டது. அறுபது ஏக்கர் ஏக்கர் சொத்து வாரிசு வேண்டும் வேண்டும் உறவுகள் அவர்கள் அவர் சொல்ல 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 அவரும் அவரும் ஒரு முடிவு முடிவு வர வேண்டியதாயிற்று. தூரத்து சொந்தம் சொந்தம் ஒன்று விட்ட அக்காதான் அக்காதான் ஒரே ஒரே மகள் வைதேகி வைதேகி சுப்பு கவுண்டருக்கு தர முன் தர முன் வந்தாள். சுப்பு கவுண்டர் கவுண்டருக்கு வைதேகி வைதேகிக்கு இருபது வயது வயது வித்தியாசம். சுப்பு கவுண்டர் கவுண்டர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து ஓடி வந்து நிற்பான் சின்ராசு. வைதேகி வைதேகி முதலாளி முதலாளி அம்மா. வைதேகி வைதேகியின் ஐந்தரை அடி உயரம் உயரம் மாந்தளிர் நிறம் நிறம் கட்டளை கட்டளை குரல் குரல் வாஞ்சை வாஞ்சை உபசரிக்கும் உபசரிக்கும் குணம், உணவு பரிமாறும் அழகு அழகு சின்ராசு சின்ராசுக்கு மிகவும் பிடிக்கும். சின்ராசு சின்ராசு கவுண்டர் மீது வைத்திரு மரியாதை மரியாதை இட்ட குரலுக்கு வேலை வேலை செய்யும் பாங்கு, வெகுளி சிரிப்பு சிரிப்பு, அவனின் கருத்த உடல் உடல்வாகு, முறுக்கேறிய தோள்கள் தோள்கள் எப்போதுமே அணிந்து கொண்டிருந்து கொண்டு காக்கி ட்ரௌசர் ட்ரௌசர் அப்பாவியான அப்பாவியான பேச்சு, அவன் மீது மீது உழைப்பின் வியர்வை வியர்வை இவைகள் வைதேகி மிகவும் மிகவும் பிடிக்கும். இரவு பகல் எந்நேரமும் நேரமும் சுப்பு கவுண்டர் பங்களா பங்களா போகக்கூடிய உரிமையை உரிமையை சின்ராசு சின்ராசு பெற்றிருந்தான். அவனுக்கு அவனுக்கு உணவு உறைவிடம் உறைவிடம் பங்களா பங்களாவின் அறையின் வாசல் வாசல்தான். அவனுக்கு அவனுக்கு சொந்தம் இதுவரை இதுவரை இப்போது வைதேகியும் சேர்ந்து இரண்டு இரண்டு பேர்தான். சுப்பு கவுண்டர் கவுண்டர் இழப்பு இழப்பு என்றால் சின்ராசு பதறிவிடுவான் பதறிவிடுவான். அலமேல் அலமேல் மங்கை இறந்த ஒரு வாரம் ஒரு வாரம் சின்ராசு சின்ராசு சாப்பிடவில்லை, பேசவில்லை பேசவில்லை. யாரிடம் யாரிடமும் அவனுடைய வாழை வாழை கொள்ளைகள் கரும்பு காடு காடு அடுத்தடுத்த சேதாரங்களில் மனம் நொந்தவன் நொந்தவரா சின்ராசு. அவனுக்கு அவனுக்கு கொம்பன் யானை யானை மீது மகா கோபம். அதனை அதனை தள்ளி தள்ளி பிடித்து சித்திரவதை செய்ய செய்ய வேண்டும் ஆதாளி ஆதாளி. மனசு மனசுக்குள் வன்மம் மதம் பிடித்த ஒற்றை கொம்பனுக்காக மலைச்சரிவில் பாதையில் பாதையில் முடிவில் கரும்பு கரும்பு காட்டின் ஆரம்பம் பள்ளம் பள்ளம் வெட்டி விட்டான். அடர்த்தி மூங்கில் புதர்களில் நீளமான கழிகளை கழிகளை வெட்டினான். பள்ளத்தின் மேல் நெடுக்கு நெடுக்காக வரிசையாக வைத்து மூடினான் மூடினான். ஏராளமான இழை தலைகளை வெட்டி பள்ளத்தை அடர்த்தியாக பரப்பினான் பரப்பினான். அதன் மேற்புறத்தில் காட்டு மண்ணை தூவி பள்ளத்தை மறைத்தான். ஒரு வாரம் ஒரு வாரம் கொம்பன் அங்கு வரவில்லை. ஆனால் மலைச்சரிவில் உள்ள மற்ற கரும்பு கரும்பு காடுகளில் மரங்கள் மரங்கள் சர்வநாசமாயின. சின்ராசு சின்ராசு ஒற்றை கொம்பனை பிடிக்க முடியாத முடியாத வகையில் ஏமாற்றம் ஏமாற்றம். தனது தனது பண்ணையார் நிலம் காப்பாற்றப்பட்டாயிற்று என்ற வகையில் வகையில் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி மகிழ்ச்சி இரண்டு நாட்கள் தொடர்ந்து தொடர்ந்து நீடிக்கவில்லை. வேறு பாதைகளை உருவாக்கிய ஒற்றை கொம்பை கொம்பன் கரும்பு காட்டை முற்றிலும் சர்வநாசம் நாசம் செய்தான். சுப்பு கவுண்டர் கவுண்டர் சேலத்து சேலத்து கலெக்டர் கலெக்டர் புறப்பட்டார் புறப்பட்டார். யானை யானையின் அழிச்சியாட்டியத்திற்கு ஒரு முடிவு முடிவு கட்டி அதற்கு நஷ்ட ஈடு கேட்க வேண்டும் என்பது அவருடைய அவருடைய எண்ணம். சின்ராசு மெயின் ரோடு வரை துணைக்கு போய் வந்தான் போய் வந்தான். சின்ராசு இரவில் இரவில் சாப்பிட்டு பட்டக சாலையின் சாலையின் முன்புறம் நடைபாதையில் பாதையில் புளிச்ச நார் கயிற்று கட்டிலை எடுத்து எடுத்து போட்டான். அவன் வழக்கமாக படுக்கும் கட்டிலில் படுத்ததும் படுத்ததும் தொட்டிலை போல கயிற்று கயிற்று தரையை தரையை தொட்டது. கட்டிலின் நான்கு கால்களில் கால்களின் ஏதாவது ஏதாவது காலின் காலின் மீது தலையை தலையை வைத்து படுப்பது அவன் வழக்கம் வழக்கம். வெளியே வானம் வானம் சிறிது தூறலை தூறலை பூமியின் பூமியின் வெள்ளி கம்பிகளாக விசிறிக் கொண்டிருந்தது. மெல்ல மெல்ல இருட்டின் அடர்த்தி அதிகமாக அதிகமாக கருப்பு கருப்பு மேலும் மேலும் இருட்டு கருப்பானது கருப்பானது. மின்னல் மின்னல் அவ்வப்போது அதிக வெளிச்சத்தை தந்துவிட்டு மறைந்து மறைந்தது. வைதேகி பட்டகசாலையை சாலையை பார்த்தால் சின்ராசு படுத்திருப்பது தெரிந்தது தெரிந்தது. ஒரு கரிய கரிய உருவத்தின் மின்னல் வெளிச்சம் வெளிச்சம் பட்டு அடையாளம் அடையாளம் காண்பித்தது. வெளியில் வெளியில் அடர்ந்த அடர்ந்த கருப்பு ஈடு கொடுத்தது அவளது அவளது கருப்பு. மெல்ல மெல்ல மலைச்சரிவில் இறங்கி வந்து கொண்டிருந்தது ஒற்றை கொம்பனை கொம்பன். அதற்கு பழக்க பழக்கப்பட்ட பாதை. அதன் மீது வீசும் மழை தூறல்கள் தூறல்கள் அதற்கு பிடித்திருந்தன. தலையில் தலையில் மழை மழை துளிகள் கழுத்தின் வழியே வழியே சிறு வாய்க்காலாக வழிந்தோடி கொண்டிருந்தது. தந்தத்தில் பட்ட பட்ட மின்னல் ஒளி ஒளி பளீரென்று வெளிச்சத்தை வெள்ளையாக்கியது. அதன் கடைவாயில் மேற்புறத்தில் மதன நீர் வழிந்து வழிந்து கொண்டிருந்தது. சின்ராசு யானை யானையை விட்டது போல் கனவு கனவு கண்டான். சின்ராசு கடினமான மூங்கில் கூடாரத்தில் யானையை யானையை அடைத்தான். ஒற்றை கொம்பனின் கொம்பனின் கால்கள் கால்கள் பின் கால்கள் கால்கள் பெரிய இரும்பு வடச்சங்கிலியில் பிணைக்கப்பட்டது. மரச்செக்கின் நடு உலக்கை உலக்கை போன்ற பெரிய அளவில் அளவிலான மூங்கில் கழியில் ஒற்றை கொம்பனின் கொம்பனில் மடார் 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 என ஓசையில் ஓசையில் இடிக்கப்பட்டது. ஒற்றை கொம்பனின் கொம்பனின் பிளிறல் சத்தம் சத்தம் காடுகளை காடுகளை தாண்டி மலைச்சரிவு முழுவதும் முழுவதும் எதிரொலித்தது. ஒற்றை கொம்பனை கொம்பனுக்கு அன்ன ஆகாரம் ஆகாரமில்லை. மூன்று நாட்கள் நாட்கள் கழித்து ஒரு தார் மலை வாழை வாழை கொடுக்கப்பட்டது. நுகத்தடி அளவில் அளவிலான மூங்கில் தடியில் தடியில் இப்போது ஒற்றை கொம்பனின் கொம்பனின் நெற்றியில் இடித்துக் கொண்டிருக்க கொண்டிருக்க அதன் அதிர்வலை அதிர்வலைகள் மூங்கில் கூடார கூடாரத்தை உலுக்கிக் கொண்டிருந்தன. இந்த முறை இந்த முறை ஒற்றை கொம்பனின் கொம்பனின் சத்தம் அந்த காட்டு காட்டுமே மட்டுமே கேட்டிருக்கும். சின்ராசு சின்ராசு மகிழ்ச்சி மகிழ்ச்சி பிரவாகம் பிரவாகம். ஐந்து கிலோ பச்சரிசி பொங்கல் பொங்கல் அதற்கு உணவாக உணவாக தரப்பட்டது. ஒற்றை கொம்பனுக்கு கொம்பனுக்கு இப்போது உலக்கை உலக்கை போன்ற மூங்கில் தான் தான் அங்குசம். சின்ராசு சின்ராசுவின் முழு கட்டுப்பாட்டு ஒற்றை கொம்பன் கொம்பன் நின்றது. அதன் பின்னங்கால்களில் சங்கிலி சங்கிலிகள் அகற்றப்பட்டன. சின்ராசு அதன் கடினமான அடிவயிற்றை தடவி தடவி கொடுத்தான். இப்போது முன்னங்கால்களில் கால்களில் சங்கிலிகள் சங்கிலிகள் விடுவிக்கப்பட்டு அதன் கடினமான கடினமான கூடாரங்கள் கூடார கதவுகள் கதவுகள் திறக்கப்படுகின்றன. இப்போது இப்போது ஒற்றை கொம்பனை கொம்பனை அடங்கும் அங்குசம் பயமுறுத்தும் நெற்றி நெற்றி கழி அவனது அவனது ஆட்காட்டி விரல் விரலமே உள்ள உள்ள சிறு பிரம்பு மட்டுமே மட்டுமே. வானத்தில் பலத்த பலத்த இடி பிளந்து பிளந்து கொண்டு விழுந்தது. இடி ஓசையில் ஓசையில் உறக்கம் கலைந்து எழுந்து எழுந்து உட்கார்ந்தான் சின்ராசு. வைதேகி வைதேகி அவனையே அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். வயலில் வயலில் யானை யானை பள்ளத்தில் தண்ணீர் தண்ணீர் நிறைந்து நிறைந்து கொண்டிருந்தது. மதயானை மதயானை இங்கே அங்குசத்தால் அடக்கப்பட்டிருந்தது.